அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி kadu.poyyur, அரியலூர் ஒன்றியம், நான்காம் வகுப்பு, மூன்றாம் பருவம், தமிழ் பாடம், காட்டுக்குள்ளே பாட்டுப் போட்டி.
என் பெயர் அகிலா.
என் பெயர் அகிலேஸ்வரா.
என் பெயர் சுவராஜ பிரியன்.
என் பெயர் மேகஸ்ரீ.
என் பெயர் ரிக்கீஸ்.
என் பெயர் தனுஷ்கா. என் பெயர் ரக்ஷிகா.
காடே அமைதியாயிருந்தது. வீசிய காற்று மரக்கிளைகள் அசைந்தன. இலைகள் உரசும் சத்தம் தவிர மற்றபடி எங்கும் ஒரே அமைதி. சேவல் ஒன்று தயங்கியபடி வந்தது. சுற்றும் முற்றும் பார்த்து மெதுவாய் நடந்து செடி கொடிகளின் மறைவிற்கு வந்தது. யாராவது தன்னை பார்க்கிறார்களா என நோட்டமிட்டது. யாரும் தன்னை பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்த சேவல் கோ கோ கொக்கர கோ கோ வானத்தை பார்த்து தலையை உயர்த்தி கொக்கர கோ கோ என ராகம் போட்டு பாடியது. அப்போது திடீரென சிரிப்பொலி ஒன்று கேட்டது. சட்டென பாட்டை நிறுத்தியது சேவல். சுற்றிலும் யாருமே இல்லை. யார் சிரித்தது என்று கேட்டது. லேசாய் தைரியத்தை வரவழைத்து கொண்ட சேவல் யாரது என்று கேட்டது. நான் தான் மேலே இருக்கேன் பார் என்று மேலே இருந்து குரல் வந்தது.
நிமிர்ந்து பார்த்த சேவல் மரக்கிளையில் குரங்கு ஒன்று உட்கார்ந்திருந்தது. என்ன பாட்டு பலமாக இருக்கு, என்ன விசேஷம் என்று குரங்கு கேட்டது. சேவலுக்கு வெட்கம் வந்து விட்டது. ஒன்றுமில்லை, நாளைக்கு நம் காட்டில் பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடக்குதில்லை, அதில் கலந்துக்க எனக்கும் ஆசை, அதான் பாடி பயிற்சி எடுக்கிறேன் என்றது சேவல். ஆகா, நல்லா தான் பாடுகிறேன், நாளைக்கு நீயும் பாட என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றபடி அடுத்த கிளைக்கு தாவிய குரங்கு ரொம்ப நன்றி என்று சேவல் தலையை ஆட்டியது. மறுநாள் மொத்த காடும் ஒன்று கூடிவிட்டது. போட்டியில் கலந்து கொள்ள வந்த அனைத்து பறவைகளும் மேடையேறி வரிசையில் நின்றன. ஒவ்வொருவரின் பெயரையும் ஆந்தை மாமா எழுதி கொண்டே வந்தன. குருவி மேடைக்கு பறந்து வந்தது. ஒலிபெருக்கி முன்னே நின்றது. அன்பு நண்பர்களே, இன்று நம் காட்டில் அனைத்து பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடைபெறுகிறது. இதில் நன்றாகவும் அதிக நேரம் எடுத்தும் பாட வேண்டும். அப்படியான பாட்டை யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கே பரிசு வழங்கப்படும். என்ன போட்டியாளர்களே, தயார் தானே என்று குருவி கேட்டதும் நாங்கள் தயார் என்று பறவை குரல் கொடுத்தன. இந்த போட்டி நடுவராக இருந்த நல்ல தீர்ப்பினை வழங்கி உங்கள் அனைவரின் சார்பாக நம்ம மயில் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன் என்றதும் ஒய்யாரமாய் தொகையடித்தபடி மேடையேறி அமர்ந்தது நடுவர் மயில்.
முதலில் பாட மயிலாளர்கள் நீங்கள் என்று சொன்னது மேடைக்கு வந்த மைனா பிப்பி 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 என்று 5 நிமிடம் பாடி மைனா அதற்குள் தொண்டை கட்டிவிட்டது. போதும், அழகா பாடினீங்க என்று நடுவர் மயில் சொன்னதும் மைனா தன் இடத்திற்கு பறந்து போனது. அடுத்த போட்டியாளர் உங்களுக்கு பிடித்தமான பாட்டை பாட வருகிறார் கிளியரசன் என்று நடுவர் சொன்னதும் கிளியரசன் கீ கீ கிக்கி கிக்கி என தலையை நீட்டி நீட்டி பாடு. பாடலை கேட்ட சில விலங்குகள் எழுந்து ஆட்டம் ஆட்டம் போட ஆரம்பித்தன. சத்தம் விண்ணை தொட்டது. 10 நிமிடம் தொடர்ந்தது. பாடிய கிளிக்கு மூச்சு முட்டியது. பாடலை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி வந்தது.
நம்ம அடுத்த போட்டியான சேவல் வாங்க மேடைக்கு. அறிவிப்பு வந்து பக்கத்தில் இருந்த குரங்கை பார்த்தபடியே மேடைக்கு வந்தது சேவல். கொக் கொக் கொக்கரக்கோ. தூங்கிக் கொண்டிருந்த ஒன்று இரண்டு கரடிகளும் விழித்துக் கொண்டன. சேவலை பார்த்து தூங்கினவர்களே எழுப்புறதே, உன் பாட்டாயிருக்கு அருமையான பாட்டு, போதும் நிப்பாட்டு என்று மற்ற பறவைகள் கத்தின. சேவல் வெக்கத்தோடு கீழே இறங்கியது. அடுத்து படபடவென சிறகுகளை அடித்தபடி மேடை ஏறியது கழுகு. கௌ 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 கௌ. காடெங்கும் எதிரொலித்தது பாட்டு. மான்குட்டிகள் பயந்து போய்விட்டன. சில பயத்தில் அழுதன, சில எழுந்து ஓடத் தொடங்கின. இதை பார்த்து சிரித்த யானைக்கு கண்ணில் நீரே வந்துவிட்டது. கண்ணில் நீரே வந்துவிட்டது. இப்ப பாட போகுது நம்ம கொக்கு. மயில் சொன்னது. கைத்தட்டல் ஓசை பலமா எழுந்தது. பலமா எழுந்து மேடைக்கு வந்த கொக்கு.
கர் கர் இக்கர் இக்கர் என்று இரண்டு முறை ராகம் போட்டு இழுத்தது. என்னாச்சு என்னாச்சு வாத்து என்று சிரித்தபடியே பறந்து போனது கொக்கு. அடுத்து குயில் மேடைக்கு வந்து உற்சாகமாக எல்லாமும் கைகளை தட்டின. குயிலுக்கு நிறைய விலங்குகள் ரசிகர்கள் ஒவ்வொன்றாக எழுந்து நின்று குயில் குமாரிக்கு ஊக்கத்தை கொடுத்தன. வாழ்த்துக்களை சொல்லி அனுப்பி வைத்த குயிலுக்கு ரொம்பவும் பெருமை தாங்கவில்லை. குதித்து குதித்து மேலே ஏறியது. குக்கு குக்கு கூ குக்கு கூ கூ.
கா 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 கா. தன் பாட்டை தடுமாறு என்று தொடர்ந்து தொடர்ந்து காக்கா மொத்தம் கூட்டம் கைத்தட்டி பாராட்டி சரி அரை மணி நேரத்திற்கு காக்காவின் பாட்டை மேலே நன்றாக விழுந்து வாங்கியது. இப்படியா ஒரு பாட்டை இதுவரை காட்டில் அந்த விலங்குமே கேட்டதில்லை. புலி எழுந்து வந்தது, காக்காவை கட்டிப்பிடித்து கொண்டது. பாட்டு போட்டிக்கான தீர்ப்பை சொல்ல மேடைக்கு ஒலிபெருக்கி முன் நடு மயில் வந்தது. பாருங்கள், காக்கா பாட வரப்போகுது, கேலி செய்யாங்கள். தயங்கி நிற்காமல் காக்கா விடாமுயற்சியோடு பாடிச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய புது புது ராகத்தில் பாடியிருக்கும். அதுவும் நீங்கள் எல்லாருமே கைத்தட்டி பாராட்டுற அளவுக்கு அரை மணி நேரம் பாட்டு பாடியிருக்கும். குரலுக்கு மட்டும்தானே இருக்கு, ஒன்றும் இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு குரலுக்கும் நம் அழகும் இருக்கும், நமக்கும் இனிக்கும் தான். காக்கா குரலே சிறப்பு தான் தெரிஞ்சிருக்கும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எல்லாராலும் பாட முடியும்.
இந்த பாட்டு போட்டியில் மூலமாக காக்காவிற்கே திரும்பிச்சு. காட்டில் தன் பாடுவதோடு மற்றவர்களும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டிய காக்காவிற்கே இந்த பாட்டு போட்டியில் முதல் பரிசு வழங்கிய பாராட்டுகின்றேன் என்று நடுவர் மயில் தன் தீர்ப்பை அறிவித்தது. காட்டில் எல்லா விலங்குகளும் இதை அமைதியாக ஆஹா, இதுதான் நல்ல தீர்ப்பு என்று ஒற்றுமையாய் குரல் எழுப்பியது. நடுவர் மயில் பாட்டு ராணி பட்டத்தை காக்காவிற்கே தலையில் கிரீடம் சூட்டியது. அனைவருக்கும் நன்றி கூறிய மேடையில் பறந்து சென்றது காக்கா.